ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து T N P S C எக்ஸாமுக்கான ஐம்பது கேள்விகளும் பதில்களும் தான் பார்க்க போகிறோம். மக்களை போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாரி யாம் கண்டதில்லை என்னும் குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது? ஆன்சர் உவமை அணி. உவமை அணி. என் ஏன் என்பவை டேஷ் ஆகும். என் ஏன் என்பவை டேஷ் ஆகும். ஆன்சர் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. உள்ள பூட்டு என்பதன் பொருள் என்ன? உள்ள பூட்டு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உள்ளத்தின் அறியாமை. உள்ளத்தின் அறியாமை. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஷ் எனப்படும். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஷ் எனப்படும். ஆன்சர் தொடர். தொடர். ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது. ஆறு சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது. ஆன்சர் கலிநெடிலடி. கலிநெடிலடி. சின்னூல் அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் நேமிநாதம். நேமிநாதம். கந்தம் என்பதன் பொருள். கந்தம் என்பதன் பொருள். ஆன்சர் மனம். மனம். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆலி எனப்படுவார் என்ற குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி. எதன் அடிப்படையில் அடிகள் வரையறை செய்யப்படுகின்றன? எதன் அடிப்படையில் அடிகள் வரையறை செய்யப்படுகின்றன? ஆன்சர் சீர். சீர். தானமும் ஒழுக்கமும் தவமும் ஈகையும் இவற்றின் இலக்கண குறிப்பு. ஆன்சர் எண்ணும்மை. எண்ணும்மை. பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கப்படுபவர். பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் தந்தை பெரியார். தந்தை பெரியார். இளவல் என்பதன் பொருள். இளவல் என்பதன் பொருள். ஆன்சர் தம்பி. தம்பி. கீழ்கண்டவற்றுள் எவை சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்களின் உரைநடை நூலாகும்? கீழ்கண்டவற்றுள் எவை சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்களின் உரைநடை நூலாகும்? ஆன்சர் அலையும் சுவடும். அலையும் சுவடும். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை.
ஆன்சர் முப்பது. முப்பது. நெறி என்பதன் பொருள் என்ன? நெறி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வழி. வழி. டேஷ் எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். டேஷ் எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஆன்சர் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து. சம்பிரமுடன் என்ற சொல்லின் பொருள் என்ன? சம்பிரமுடன் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் முறையாக. முறையாக. மால்குதல் என்னும் சொல்லின் பொருள். மால்குதல் என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் மயங்குதல். மயங்குதல். பாதகர் இலக்கண குறிப்பு தருக. பாதகர் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர். எழுத்து வகையால் சொற்கள் டேஷ் வகைப்படும். எழுத்து வகையால் சொற்கள் டேஷ் வகைப்படும். ஆன்சர் நான்கு. நான்கு. செய்யுளுக்கு அழகு செய்வது சுவையை உண்டாக்குவது எது? செய்யுளுக்கு அழகு செய்வது சுவையை உண்டாக்குவது எது? ஆன்சர் அணி. அணி. வைப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? வைப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் நிலப்பகுதி. நிலப்பகுதி. மெய்யெழுத்து ஒலிக்கும் கால அளவு. மெய்யெழுத்து ஒலிக்கும் கால அளவு. ஆன்சர் அரை மாத்திரை. அரை மாத்திரை. வானம் கூட்டல் அறிந்த என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? சேர்த்து எழுதுக கேட்டிருக்காங்க. வானம் கூட்டல் அறிந்த. ஆன்சர் வானமறிந்த. வானமறிந்த. தவிர்க்க ஒணா என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கால ஆராய்ச்சியின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? கால ஆராய்ச்சியின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மறைமலை அடிகள். மறைமலை அடிகள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்ற குறள்பாவில் அமைந்துள்ள அணி.
ஆன்சர் உவமையணி. உவமையணி. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்ற குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் சொல் பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணி. நாககுமார காவியத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து மேற்கண்ட எவரும் இல்லை. நாககுமார காவியத்தின் ஆசிரியர் பேர் வந்து இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் புக்கில் இருக்கும். பெரிய புராணத்தை இயற்றியவர். பெரிய புராணத்தை இயற்றியவர். ஆன்சர் சேக்கிழார். சேக்கிழார். வெண்பாவிற்கான தலை எத்தனை வகைப்படும்? வெண்பாவிற்கான தலை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு. இரண்டு. காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். சென்னிக்குளம் அண்ணாமலையார். ஆசிரியரின் டைரி என்ற நூலை தமிழில் எழுதியவர் யார்? ஆசிரியரின் டைரி என்ற நூலை தமிழில் எழுதியவர் யார்? Answer M P Akila. M P Akila. தொல் தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தொல் தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer Senthi Natarajan. Senthi Natarajan. Online shopping என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ்ச்சொல் என்ன? ஆன்லைன் ஷாப்பிங் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன? ஆன்சர் இணையதள வணிகம். இணையதள வணிகம். ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பி சா குப்புசாமி. பி சா குப்புசாமி. நாட்டார் கலைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நாட்டார் கலைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆ கா பெருமாள். ஆ கா பெருமாள். என் இனிய எந்திரா என்னும் நூலை எழுதியவர் யார்? என் இனிய எந்திரா என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சுஜாதா. சுஜாதா. வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு தருக. வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் உருவகம். உருவகம். கீழ்கண்டவற்றுள் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்க்கு எடுத்துக்காட்டு எது? கீழ்கண்டவற்றுள் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்க்கு எடுத்துக்காட்டு எது?
ஆன்சர் சூடு. சூடு. ஊழி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஊழி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் யுகம். யுகம். கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை எழுதியவர் யார்? கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை எழுதியவர் யார்? ஆன்சர் நாகூர் ரூமி. நாகூர் ரூமி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது டேஷ் எனப்படும். ஆன்சர் தொடர்மொழி. தொடர்மொழி. மருக்கொழுந்து நட்டான் என்பது மருக்கொழுந்து நட்டான் என்பது ஆன்சர் சினையாகு பெயர். சினையாகு பெயர். வெறி என்பதன் பொருள். வெறி என்பதன் பொருள். ஆன்சர் மனம். மனம். மூவாது என்பதன் பொருள். மூவாது என்பதன் பொருள். ஆன்சர் முதுமை அடையாமல். முதுமை அடையாமல். கோபல்ல கிராமம் நூலின் ஆசிரியர் யார்? கோபல்ல கிராமம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணன். மலைத்தல் இலக்கண குறிப்பு தருக. மலைத்தல் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் தொழிற்பெயர். தொழிற்பெயர். வல்லியதை பொருள் தருக. வல்லியதை பொருள் தருக. உறுதியை. ஆன்சர் உறுதியை. உறுதியை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இக்குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது? ஆன்சர் உவமை அணி. உவமை அணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Gokila Agurchand சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.